அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் லக்ஷ்மி ஜோதிடர் பேசுகிறேன். பத்தொன்பது ஆண்டுகள் சனி திசை என்ன செய்யும், என்ன மாதிரி பலன்களை கொடுக்கும் என்பதை பற்றி தான் பார்க்க உள்ளோம். பொதுவாக சனி பகவான் ஜாதகத்தில் மூணு, ஆறு, பத்து, பதினோரு இடங்களில் இருந்தால் நல்ல நிலையில் வேலை செய்யும் என்று சொல்கிறார்கள். ஆனால் நடைமுறையில் அப்படி ஒன்றும் தெரியவில்லை. சனி பகவான் எங்கிருந்து தசை நடத்தினாலும் கூட அது ஓரளவுக்கு நல்ல பலனை செய்யுமா என்றால் அது கேள்விக்குறித்தான். நடைமுறையில் பார்க்கும்போது சனி திசையை பொறுத்தவரை அப்படியே செல்லும், சனி திசை நடப்பது போலவே தெரியாது. ஆனால் பெரிய அளவில் ஏமாற்றங்களும் கஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் பல விதமான மனக்கவலங்களை மட்டுமே சனி திசையில் காண்பு இருப்பது நமக்கு கிடைத்த ஒரு அனுபவமாக இருக்கிறது. சனி திசையை பொறுத்தவரை பெரிய அளவில் ஏமாற்றம், துக்கம், துயரம், கண்ணீர், கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு இது போன்ற விஷயங்களை மட்டுமே சந்திக்கிறார்கள். ஒரு சிலருக்கு மட்டுமே அபூர்வமாக அந்த சனி பகவான் வாரி வழங்கி விடுகிறார். அது அவரவரது கர்மா. அந்த கர்மாவை பொறுத்து தான் சனி பகவான் வேலை செய்யுமே தவிர, ஆனால் எப்படி இருந்தாலும் கூட சனி திசையில் அந்த கடனையும் கண்ணீரையும் துக்கத்தையும் துயரத்தையும் அனுபவிக்காமல் யாரும் முன்னேற முடியாது என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கும். சனி சனி புத்தியை பொறுத்தவரை கண்டிப்பாக பெரிய அளவில் ஒரு அவமானத்தையும் அசிங்கத்தையும் அவர்களுக்கு கொடுத்துவிடும். ஏனென்றால் அல்லது ஒரு விபத்தை கொடுக்கலாம், ஒரு அவமானத்தை கொடுக்கலாம், அல்லது யாராவது மிகவும் நெருங்கிய அன்பர்கள் இறப்புகள் நீங்கள் கண்ணில் பார்க்கலாம். தாயோ தந்தையோ பெரிய மாமனோ தனக்கு உதவியாக இருக்கும் யாராவது ஒருத்தரை இழக்கும் நிலையை சனி திசையில் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் சனி திசையில் எப்படியாவது சனி திசை முடிவுக்குள் நீங்கள் காவல் நிலையத்திற்கு சென்று வரும் சூழ்நிலைகள் ஏற்படும். அதே போல் சனி திசை முடிவுக்குள் கண்டிப்பாக ஒரு நீதிமன்றத்திற்கோ விபத்துகளுக்கோ ஒரு அறுவை சிகிச்சைக்கோ அல்லது ஏதாவது ஒரு ரூபங்களில் பிரச்சனை ஏற்பட்டு மன அழுத்தம் இல்லாமல் சனி திசை முழுவதும் நடக்காது. என்னதான் சனி திசை உங்களுக்கு கெட்டது செஞ்சாலும் ஒருவேளை ஜாதகத்தில் சனி பகவான் நல்ல நிலையில் இருந்து குரு பார்வையிலோ சுக்கிரனோட பார்வையிலோ இருந்து நல்ல அமைப்பில் இருந்தால் சனி பகவானுடைய மத்தியம காலத்தில் ஒரு நன்மையை செய்யும். ஆனால் அந்த நன்மை உங்கள் கர்மா நன்றாக இருக்கிறது, நீங்கள் ஒரு தவறும் செய்யவில்லை என்றால் நிச்சயமாக அது வாழையடி வாழையாக வாழ வைத்து விடும் அளவுக்கு நன்மைகளை செய்யும். சனி கொடுத்தால் யார் தடுப்பார் என்றது போல சனி திசையில் முதலில் ஒன்றும் பெரிய முன்னேற்றம் இருக்காது, கடைசியில் ஒன்றும் பெரிய முன்னேற்றம் இருக்காது. மத்தியம காலத்தில் ஒரு உதாரணமாக பத்தொன்பது ஆண்டுகள் என்றால் முதல் ஒரு ஒரு க ஒரு கணக்கு போட்டுக்கள், முதல் ஒரு ஐந்து ஆண்டுகள் ஆறு ஆண்டுகள் ஒன்றும் தெரியாது, கடைசியில் ஒரு ஐந்து ஆண்டுகள் ஆறு ஆண்டுகள் ஒன்றும் தெரியாது, மத்தியில் ஒரு ஐந்து ஆண்டுகள் ஆறு ஆண்டுகள் மட்டும் ஒரு மத்தியம காலத்தில் மட்டும் ஒரு பலன்களை செய்யும். அது உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் இருக்கும் இடத்தை பொறுத்து பார்க்கும் கிரகங்களை பொறுத்து உங்கள் கருமாயை பொறுத்து தான். சனி திசையை பொறுத்த வரைக்கும் தொண்ணூற்றொம்பது சதவீதம் கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, பிரச்சனை. சிலருக்கு மிகப்பெரிய யோகத்தை பெரிய ஃபேக்டரி ஓனர், பெரிய லெவலில் பெட்ரோலியம் ப்ராடக்ட்டு, பலவிதமான கோடீஸ்வர வாழ்க்கையும் கொடுக்கும். என்னத்தான் கொடுத்தாலும் கூட அது பிரச்சனையில் தான் முடியும் என்பது அனுபவ ரீதியாக கண்ட உண்மையாக இருக்கிறது. சரி, இது போன்ற திசைகள் அமைந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்தால் எப்படி கையாள வேண்டும் என்றால், நீங்கள் அமைதியாக நரசிம்ம வழிபாடு செய்வது மிகவும் சரியாக இருக்கும். சனி பகவான் திசை வந்துவிட்டால் நீங்கள் பெருமாள் கோவிலுக்கும் ஸ்ரீமன் நாராயணம் சரணடைவது நன்றாக இருக்கும். சனிக்கிழமை தோறும் துளசி மாலை கட்டி நீங்கள் அருகிலுள்ள பெருமாளுக்கு சாற்றி வணங்கி வாருங்கள். வருடத்திற்கு ஒரு முறை நீங்கள் திருப்பதி பெருமாளை சென்று தரிசனம் செய்து வாருங்கள். அப்போது ஓரளவுக்கு நன்மை செய்யுமே தவிர முழுசும் மாறிவிடும் என்றால் இல்லை. பரிகாரம் என்பதே நமது மனதிற்கு ஒரு ஒரு விதமான திருப்தி தானே தவிர அது பலன் அளிக்குமா என்றால் அளிக்கலாம், பலன் கொடுக்கலாம், கொடுக்காமையும் போய்விடலாம். ஏனென்றால் உங்கள் பக்தியில் தான் அது இருக்கிறது. அதே போல் அந்த நீங்கள் செய்யும் பரிகாரத்தை கடவுள் ஏற்றுக்கொண்டால் அது நல்லதாக முடியும். கடவுள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அது உங்களுக்கு பலன் அளிக்காமல் போகலாம். எனவே பக்தியும் கடவுளும் இருவரும் தான் அது முடிவு செய்யுமே தவிர நாம் எதுவும் முடிவு செய்ய முடியாது. எனவே சனி திசை நடக்கும்போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஆபத்து, விபத்து, கண்டங்கள், நோய்கள், நொடிகள், கடன் பிரச்சனைகள் என பலவிதமான சிக்கல்கள் வரும். எனவே நீங்கள் ஜாக்கிரதையாக அந்த திசையில் கடந்து போக வேண்டும். இது எந்த லக்னமாக இருந்தாலும், சனி பகவான் நட்பு லக்னமாக இருந்தாலும் சரி, எந்த திசையில் எங்கு எந்த பலன் இருந்தாலும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்.